வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்ஸ்லேருந்து பேசுகிறேன். ஏற்கனவே நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்கு நிறைய மேக்கிங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே கமர்ஷியல் ஃபார்முலா. இன்றைக்கி நம்ம ஒரு லிக்விட் டிடர்ஜென்ட் மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது கமர்ஷியல் ஃபார்முலான்னு சொல்ல முடியாது, இது பிகினர்ஸ்க்கான ஃபார்முலா. அதாவது கிளீனிங் இண்டஸ்ட்ரி மேனுஃபேக்சரிங்கில் எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாத, கெமிக்கல்ஸ் ஹேண்டில் பண்ணி எந்த பழக்கமும் இல்லாத டென்த் இல்லை ப்ளஸ் டூ படித்த ஒரு பிகினரை மைண்டில் வச்சு இந்த ஃபார்முலேஷன் நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறோம். அதாவது இதில் பயன்படுத்தியிருக்கிற எல்லா கெமிக்கல்ஸுமே சேஃபான கெமிக்கல்ஸ். கொஞ்சம் ஸ்கின்ல பட்டாலும் ஒன்றும் பாதிப்புகள் ஏற்படுத்தாது. குறைஞ்ச அளவு கெமிக்கல்ஸ் பயன்படுத்தியிருக்கிறோம். சிம்பிள் ப்ராசஸை ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த லிக்விட் டிடர்ஜென்ட் திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். பிஹெச் அவங்க மெயின்டைன் பண்ண வேண்டாம், ஃபார்முலா ஃபாலோ பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக மெயின்டைன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பர்ஃப்யூம் ஸ்மெல்லும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி இந்த நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறோம். என்னதான் நம்ம இது ஒரு சிம்பிள் ஃபார்முலா, பிகினர்ஸ் ஃபார்முலா அப்படின்னு சொன்னாலும் ஒரு லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்குன்னு என்ன கைட்லைன்ஸ் இருக்கோ அந்த கைட்லைன்ஸுக்கு உட்பட்டு தான் இந்த ஃபார்முலாவை நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறோங்க. இப்போ நம்ம மேக்கிங் வீடியோக்கு போயிடலாம். மேக்கிங் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இது பிகினர்ஸ்க்கான ஃபார்முலாங்கிறதுனால இந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்கு ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது, அந்த கைட்லைன்ஸுக்கு உட்பட்டு நம்ம இதை பண்ணியிருக்கிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அது என்னன்னு டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை எடுத்துக்கலாங்க. இப்போ பிரியாணி செய்யும்போது என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை, அதுக்கு என்ன கைட்லைன்ஸ். பிரியாணி செய்கிறதுக்கு அரிசி இருக்கணும், கறி இருக்கணும், காய்கறி வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி காய்கறிகள் இருக்கணும், எண்ணெய் இருக்கணும், மசாலா ஐட்டம் இருக்கணும், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் பிரியாணி பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன மெட்டீரியல்ஸ் பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்துகிறவங்களோட திறமை ஸ்கில்லை பொறுத்து சில பேருக்கு பிரியாணி டேஸ்ட்டாக வரும், சில பேருக்கு பிரியாணி டேஸ்ட் இல்லாமல் சாதாரணமாக இருக்கும். ஆனாலும் யாராக இருந்தாலும் அந்த பிரியாணி பண்ணும்போது அதுக்குரிய கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணணும். யோசிச்சு பாருங்கள், அந்த கைட்லைன்ஸ் தெரியாமல் ஒருத்தர் வந்து அரிசியே பயன்படுத்தாமல் ஒரு பிரியாணி பண்ணால் எப்படி இருக்கும்? இல்லைனா வந்து கறியே பயன்படுத்தாமல் பிரியாணி பண்ணால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்கிறேன் நான். இந்த விஷயத்தில் அதாவது இந்த பிரியாணி பண்ணும்போது நம்ம சீரக சம்பா அரிசி பண்ணலாம், இல்லைனா வந்து பாசுமதி அரிசி பண்ணலாம், இல்லை நார்மல் அரிசி பண்ணலாம், அதே மாதிரி வந்து சிக்கன் பண்ணலாம், மட்டன் பண்ணலாம், நம்ம மாற்றி மாற்றி பண்ணலாம். அது ஒரு சாய்ஸ் நம்மளுக்கு. ஆனால் ஒரு ஐட்டம் போடாமல் பண்ண முடியுமா? கைட்லைன்ஸை மீறி பண்ண முடியுமா? அதுதான் கேள்வி. ஸோ அதனால தான் கைட்லைன்ஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்கிறேன். பிகினர்ஸ்ங்கிறதுக்காக அந்த கைட்லைன்ஸ் எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்கிறேன் நான்.
ஒரு கல்யாண மண்டபம் கட்டும்போது அதுக்குன்னு சில கைட்லைன்ஸ் இருக்கும். அதில் வந்து மண மேடை நிச்சயமாக இருக்கணும். எல்லோரும் உட்காந்து கல்யாணத்தை பார்க்குற மாதிரி பெரிய ஹால் இருக்கணும், ரிசப்ஷன் இருக்கணும், மணமகன் அறை மணமகள் அறை இருக்கணும், டைனிங் ஹால் இருக்கணும். ஸோ இந்த கைட்லைன்ஸுக்கு உட்பட்டு தான் கல்யாண மண்டபம் கட்ட முடியும். மேபி நீங்கள் சின்னதாக இருக்கலாம் கல்யாண மண்டபம், இல்லை கிராண்டாக பெருசாக இருக்கலாம், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த கைட்லைன்ஸ் தெரிஞ்சிருக்கணும் கல்யாண மண்டபம் கட்டுறவங்களுக்கு. யோசிச்சு பாருங்கள், ஒரு டைனிங் ஹால் இல்லாமல் ஒரு கல்யாண மண்டபம் எப்படி இருக்கும்? இல்லை மன மேடை இல்லாமல் ஒரு கல்யாண மண்டபம் எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி கைட்லைன்ஸ் தெரிஞ்சால் அந்த ப்ராசஸை நம்ம எஃபெக்டிவாக பண்ணலாம். இப்போது லிக்விட் டிடர்ஜென்ட் மேக்கிங் ப்ராசஸ்லேயும் அதே மாதிரி தாங்க. மேக்கிங் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கைட்லைன்ஸ் என்னென்னு ஒரு ஐடியா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேக்கிங் வீடியோக்கு போயிடலாம். பேசிக்கலாக ஒரு லிக்விட் டிடர்ஜென்ட் தயாரிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு இப்போ பார்க்கலாங்க. சர்ஃபேக்டன்ஸ், இதுதாங்க முக்கியமான கெமிக்கல். ட்ரெஸ்ஸில் இருக்கிற அழுக்கை ரிமூவ் பண்ணக்கூடிய கெமிக்கல் சர்ஃபேக்டன்ஸ் தான். ஒரு சர்ஃபேக்டன்ட் பயன்படுத்தாமல் ரெண்டு மூணு சர்ஃபேக்டன்ஸ் சேர்த்து பயன்படுத்தும் போது வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும். அடுத்து பில்டர்ஸ். சர்ஃபேக்டன்ஸ் அதனோட வேலையை ஒழுங்காக செய்யணுன்னா, அது கரெக்டாக அழுக்கு ரிமூவ் பண்ணணுன்னா இந்த பில்டர்ஸ் தேவைப்படுதுங்க. ஏன்னா நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணும்போது அந்த வாஷிங் வாட்டரில் சால்ட் இருக்கும். எல்லா வீட்லேயுமே எல்லா இடத்துலையுமே நார்மல் வாட்டர் சால்ட் வாட்டராக தான் இருக்கும். அதை டெக்னிக்கலாக ஹார்ட் வாட்டர்னு சொல்லுவாங்க. அந்த சால்ட் இருந்தாலே அது வாஷிங் பர்ஃபார்மன்ஸை குறைக்கும், ஃபோமிங்கை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரெஸ்ஸும் ஒரு எல்லோ கலராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பில்டர்ஸை சேர்க்கும்போது இது அந்த சால்ட்டை ரிமூவ் பண்ணிடும். ஸோ அந்த சர்ஃபேக்டன்ஸ் அதனோட வேலையை ஒழுங்காக செய்யும், அழுக்கை ரிமூவ் பண்ணி வெளியில் கொண்டு வந்துடும். அடுத்து ஆப்டிக்கல் பிரைட்னர்ஸ். இதை போடும்போது அந்த கலர் ட்ரெஸ் பளிச்சுன்னு தெரியுங்க. அதே மாதிரி ஒயிட் ஃபேப்ரிக்ஸும் ரொம்ப பிரைட்டாக தெரியும். இது வந்து அழுக்கு ரிமூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற கெமிக்கல் கிடையாது. ஒரு பிரைட்டாக அந்த ட்ரெஸ்ஸை மாற்றி கொடுக்கும். ஸோ எல்லாருமே எல்லா லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுமே இதை பயன்படுத்துவாங்க. இதை போடுறதால தான் அவங்க என்ன போடுவாங்கன்னா colour guard mechanism, colour protection mechanism அந்த மாதிரி அவங்க லேபிளில் கிளைம் பண்ணியிருப்பாங்க. இதை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம முகத்துக்கு சோப்பு போடும்போது முகத்தில் இருக்க அழுக்கு போயிடும். ஆனாலும் நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பவுட்ரு அப்ளை பண்ணுவோம், அப்போ தான் அந்த ஃபேஸ் வந்து நல்லா பார்க்க தெரியும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஆப்டிக்கல் பிரைட்னர். ஸோ அழுக்கு ரிமூவ் பண்ணாது, அது சர்ஃபேக்டன்ஸ் தான் அழுக்கு ரிமூவ் பண்ணும். ஆனால் இந்த ஆப்டிக்கல் பிரைட்னர் போடும்போது ட்ரெஸ் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும். அடுத்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடணுங்க. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது கமர்ஷியலாக பிஸ்னஸ் பண்ணும்போது தவிர்க்க முடியாத மெட்டீரியல். ப்ரிசர்வேட்டிவ் போடாமல் பண்ணிங்கன்னா லிக்விட் டிட்டர்ஜென்ட் ரெண்டு மூணு நாள்லேயே கெட்டு போயிடுங்க, பேட் ஸ்மெல் வரும். என்ன காரணம்னா, நம்ம வீட்டில் சாம்பார் செய்யும்போது அடுத்த நாள் அது கெட்டு போகுது. அதே காரணம்தான் நம்ம சாம்பார் செய்கிறதுக்கு என்ன மளிகை சாமான் வச்சுருக்கோமோ அந்த மளிகை சாமான்லாம் மாதத்துக்கு ஒரு டைம் தான் வாங்குகிறோம், எதுவும் கெட்டு போகிறதில்ல. ஆனால் சாம்பாராக செய்யும்பொழுது அடுத்த நாள் கெட்டு போகுது. அந்த சாம்பாரில் நம்ம பயன்படுத்துகிற வாட்டரில் நுண்கிருமிகள் இருக்கும். அது அடுத்த நாளில் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். அந்த நுண்கிருமிகள் வளர ஆரம்பிக்கும்பொழுது ஒட்டுமொத்தமாக ஒரு பேட் ஸ்மெல் வரும். ஸோ அதை தான் நம்ம கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதே காரணம் தான் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்கும். நம்ம பயன்படுத்துகிற வாட்டரில் நுண்கிருமிகள் இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ் போடலைன்னா அடுத்த நாள் அது கெட்டு போயிடும். அடுத்த நாள் இல்லைன்னா கூட ஒரு ஒன் வீக்கில் அது கெட்டு போயிடும். அதனால் ப்ரிசர்வேட்டிவ் கட்டாயம் போடணுங்க. அடுத்து கலர் ஆட் பண்ணணும். ப்ளூ கலர் இல்லை வயலட் கலர் ஆட் பண்ணலாம் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்கு. அடுத்து பர்ஃப்யூம் ஆட் பண்ணணும். ஸோ இதுதாங்க பேசிக்காக ஒரு லிக்விட் டிடர்ஜென்ட் ஃபார்முலேஷன் பண்ணும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய கைட்லைன்ஸ். இப்போ நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இது ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பாத்திரங்க. நம்ம பண்ண போகிற லிக்விட் டிட்டர்ஜென்ட்டோட அளவு ஒரு லிட்டர். இதை பேட்ச் சைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு லிட்டர் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற பாத்திரம் போதுமானது. அடுத்து நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு முதல்ல பார்த்துடலாங்க. அதாவது கெமிக்கல்ஸ். இது வந்து ஆர்ஓ வாட்டர், அதாவது ஃபுல் ஃபார்ம் வந்து reverse osmosis water. Normal tap வாட்டரில் நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்டோ இல்லை எந்த க்ளீனிங் ப்ராடக்ட்டுமோ பண்ணக்கூடாதுங்க. பண்ணால் அது குவாலிட்டியாக இருக்காது, சீக்கிரம் கெட்டு போயிடும். கரெக்டாக சொல்லணும்னா டிஎம் வாட்டர் அதைத்தான் இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்துவாங்க. பட் அது ரொம்ப காஸ்ட்லியான செட்டப் அப்படிங்கிறதுனால நம்மளை மாதிரி சின்ன ஸ்கேலில் பண்ணுறவங்க ஆர்ஓ வாட்டர் பயன்படுத்தலாம். ஆர்ஓ வாட்டர் நம்ம எல்லா வீட்லேயுமே இருக்கும் ஆல்மோஸ்ட். அப்படி இல்லைன்னா கூட can water வாங்கி பயன்படுத்தலாம். இது வந்து டிஎம் வாட்டருக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ். இது வந்து டெக்ஸாஃபோன் பேஸ்ட், அதாவது எஸ்எல்இஎஸ் செவன்ட்டி பர்சன்ட் கான்சன்ட்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். ஃபுல் நேம் வந்து சோடியம் லாரைல் ஈத்தர் சல்ஃபேட். இது வந்து அழுக்கு ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கலுங்க. நம்ம ஷாம்புல கூட இதை பயன்படுத்தி இருப்பாங்க. கையில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது இது. அடுத்து சிஏபிபி, ஃபுல் நேம் வந்து கோகோ அமிடோ புரோப்பைல் பீட்டைன். பார்க்க தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்குது. உண்மைதாங்க, இது தேங்காய் எண்ணெயிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு டெரிவேட்டிவ் தான். இது இன்னொரு சர்ஃபெக்டன்ட். எஸ்எல்ஏஎஸ் நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, அது ஒரு சர்ஃபெக்டன்ட், இது இன்னொரு சர்ஃபெக்டன்ட்.
அடுத்து ஏஓஎஸ், ஃபுல் நேம் வந்து ஆல்ஃபா ஒலிஃபின் சல்ஃபோனேட். இதுவும் ஒரு சர்ஃபேக்டன்ட் தாங்க, அழுக்கை ரிமூவ் பண்ணக்கூடிய கெமிக்கல். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஃபோமிங் காம்பவுண்டு, நிறைய நுரை வளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். நம்மளுக்கு லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட அளவு ஃபோமிங் தேவைப்படும். ஸோ அதுக்காக இதை நம்ம ஆட் பண்ணுறோம். சர்ஃபேக்டன்ஸாகவும் ஃபோமிங் கம்பவுண்டாகவும் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து கொஸ்டால். இது ரெடிமேடாக எல்லா கெமிக்கல் கடையிலுமே கிடைக்குங்க. கொஸ்டால் பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். கொஸ்டால்னா என்ன, அது ஏன் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் பயன்படுத்துகிறோன்னு சொல்லிட்டு அது நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு பில்டர் தாங்க. இந்த கொஸ்டால் போடும்போது தான் சர்ஃபெக்டன்ஸ் அதனோட வேலையை ஒழுங்காக செய்யும். அடுத்து ஆல்ஃபாக்ஸ் டூ ஹண்ட்ரட் ஆட் பண்ணலாங்க. இதுவும் ஒரு கெமிக்கல் தான். இதுவும் வந்து ஒரு வெட்டிங் ஏஜென்ட்டாகவும் ஒரு சர்ஃபெக்டண்ட்டாகவும் ஒரு எமல்சிஃபயராகவும் ரோல் ப்ளே பண்ணும். இது அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தா திக்னஸ் நம்மளுக்கு குறைஞ்சிரும். இந்த மாதிரி கமர்ஷியல் ஃபார்முலாவில் பிகினர்ஸ்க்கான ஃபார்முலாவில் திக்னஸ் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் இது அதிகமாக சேர்க்கக்கூடாது. அடுத்து பர்ஃப்யூம் ஆட் பண்ணலாங்க. லிக்விட் டிடர்ஜென்ட் பொறுத்த வரைக்கும் லேவண்டர் ஒரு ப்ரிஃபரபிளான பர்ஃப்யூம், இல்லைன்னா ஜாஸ்மின் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா வந்து ரோஸ் ஆட் பண்ணலாம். அது உங்கள் சாய்ஸ் படி நீங்கள் எந்த பர்ஃப்யூம் வேணால் ஆட் பண்ணலாங்க. பர்ஃப்யூம் ஆட் பண்ணி முடித்த பிறகு நாம் இந்த கிளாஸ் பீக்கர் எடுத்துக்கிட்டு இதில் வாஷிங் சோடாவும் டினோபாலும் போட போகிறோங்க. வாஷிங் சோடா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒரு கெமிக்கல் தான், மளிகை கடையில் கூட கிடைக்கும். அது அது வந்து வாஷிங் பர்பஸை இம்ப்ரூவ் பண்ணும் ஒரு கிளீனிங் மெட்டீரியல். டினோபால் அப்படிங்கிறது ஒரு ஆப்டிக்கல் பிரைட்னர். நம்ம சொன்னோம் இல்லையா, ட்ரெஸ்ஸு வந்து பளிச்சுன்னு தெரிகிறதுக்காக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இது வந்து டைரெக்டாக நம்ம பவுடர்ஸாக ஆட் பண்ணக்கூடாது. வாட்டரில் டிசால்வ் பண்ணி சொல்யூஷனாக மாற்றி ஆட் பண்ணணுங்க. அப்போ தான் இது லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் கம்ப்ளீட்டாக கிளியராக மிக்ஸ் ஆகுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இதை கரைச்சிக்கலாங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து சொல்யூஷன். முதல்ல நம்ம வாஷிங் சோடாவும் டினோ போல எடுத்துக்கிட்டோம், அதெல்லாம் கெமிக்கல்ஸ். வாட்டரில் கரைச்ச பிறகு இதுக்கு பேர் சொல்யூஷன். அடுத்து இந்த பீக்கரில் சோடியம் சல்பேட் எடுத்துக்கலாங்க. இதையும் நம்ம வாட்டரில் டிசால்வ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை ஊற்றி இந்த மாதிரி டிசால்வ் பண்ணணும். முகத்தை எப்பவுமே தூரம் வச்சுக்கணும், கிட்ட வைக்கக்கூடாது. ஸோ கம்ப்ளீட்டாக இது டிசால்வ் ஆகிடுச்சு. அதனால் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை, ஏன்னா நான் செகண்ட் குவாலிட்டி தான் வாங்கியிருக்கிறேன், கமர்ஷியல் கிரேட். இதை நம்ம தேவைப்பட்டால் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வாட்டரில் டிசால்வ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியும் இது கிளாரிட்டி இருக்கா இல்லையா. நல்ல மெட்டீரியல்ஸாக இருந்தால் நம்ம டைரெக்டாக அப்படியே ஆட் பண்ணிடலாம். இது கமர்ஷியல் குவாலிட்டி அப்படிங்கிறதுனால நம்ம வாட்டரில் டிசால்வ் பண்ணி கிளாரிட்டி இல்லைன்னா ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணலாங்க.
இப்போது இதுக்கு பேர் வந்து சோடியம் சல்பேட் சொல்யூஷன். அதாவது வாட்டரில் கரைச்ச பிறகு இது சொல்யூஷனாக மாறிடுச்சு, சோடியம் சல்பேட் சொல்யூஷன். அடுத்து கலர் எடுத்து வைக்கலாங்க. ஒன் எம்எல் போட்டால் போதும் கலர், இல்லை டூ எம்எல் போட்டால் போதும். ரெடிமேடாக கலர் வந்து கடைங்களில் கிடைக்கும் சொல்யூஷன். நீங்கள் ப்ளூ கலர் இல்லை வயலட் கலர் பயன்படுத்தலாம். ஸோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சுங்க. நான் முன்னமே சொல்லியிருந்தேன், இது வந்து பிகினர்ஸ்க்கான ஃபார்முலா. ஸோ இந்த மேக்கிங் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக இருக்குது இந்த ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நாம வாட்டர் சார்ஜ் பண்ணிடலாங்க. அடுத்து டெக்ஸாஃபான் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து சிஏபிபி ஆட் பண்ணிடலாங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஸ்டிர் பண்ணலாம், இல்லை நான் ஃபைனலாக ஸ்டிர் பண்ணுறேன் அந்த மாதிரி பண்ணிடலாம். அடுத்து ஏஓஎஸ் ஆட் பண்ணுறாங்க. அடுத்து கொஸ்டால் ஆட் பண்ணுறாங்க. இது ஆல்ஃபாக்ஸ் டூ ஹண்ட்ரட். பர்ஃப்யூமும் ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ நான் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ண போகிறேங்க. பிளெண்டர் இருந்தால் நல்ல விஷயம், இல்லைன்னா நீங்கள் பீட்டர் வச்சு பண்ணலாம். பட் அது அந்தளவுக்கு எஃபெக்டிவாக பர்ஃபெக்டாக இருக்காது. கம்ப்ளீட்டாக நான் பிளெண்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மீடியம் ஃபுல்லாக ஒயிட் கலராக ஹோமோஜினியஸாக மாறிடுச்சு. இப்போது அந்த சொல்யூஷன் நம்ம ஆட் பண்ணலாங்க. இது வந்து வாஷிங் சோடாவும் டினோபாலும் இருக்கிற சொல்யூஷன். கொஞ்சம் கலங்கலாக இருக்குது, ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணலாங்க. அடுத்து நம்ம சோடியம் சல்பேட் சொல்யூஷன் ஃபைனலாக ஆட் பண்ணிடலாங்க. இந்த சொல்யூஷன் ஆட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு திக்னஸ் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த திக்னஸ் இருக்காது. இப்போ நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதான் என்னோட consistency. Sodium sulphate solution add பண்ணும்போது திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகும். கிட்டத்தட்ட இட்லி மாவு தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். ஆனால் இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும் பண்ணுறதுக்கு. ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸாக்டாக பண்ண முடியும். நம்ம எந்த அளவுக்கு சோடியம் சல்பேட் சொல்யூஷன் எடுத்து வச்சுருக்கிறோமோ அதை அப்படியே சார்ஜ் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த திக்னஸ் இட்லி மாவு பதத்துக்கு வந்த பிறகு ஸ்டாப் பண்ணிடணுங்க. நான் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணுறேங்க. ஸ்டிர் பண்ணுறேன். எனக்கு அந்த ஸ்டிரிங் பண்ணும்போதே தெரியுது திக்னஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேங்க. இப்போ திருப்பி திக்னஸ் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
நல்லா திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு டூ த்ரீ எம்எல் ஆட் பண்ணாலும் திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஒரு நல்ல திக்னஸ் இம்ப்ரூவ் ஆன பிறகு ஸ்டாப் பண்ணிடணும். மீதி இருக்கிற சோடியம் சல்பேட் சொல்யூஷன் வேஸ்ட்டு தான். பட்டு நம்ம அந்த கவனிக்காமல் திக்னஸ் வந்த பிறகும் எக்ஸ்ட்ரா நம்ம சோடியம் சல்பேட் சொல்யூஷன் ஆட் பண்ணோம்னா திக்னஸ் குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்ட்ரா சால்ட் வந்து ஃபோமிங்கை குறைக்கும், வாஷிங் பர்ஃபார்மன்ஸையும் குறைக்கும். அதனால் அந்த சால்ட் அடிஷன் கேர்ஃபுல்லாக பண்ணணும். Sodium sulphate salt solution. இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்கு. இது இட்லி மாவு பதத்தையும் தாண்டிய திக்காக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ நான் கலரும் ஆட் பண்ணிடுறேன். ஃபைனலாக ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நான் இப்போ வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஒரு கெமிக்கல் தான், பீனாக்சி எத்தனால். இதை போடும்போது லிக்விட் டிடர்ஜென்ட் ஒரு வருஷத்துக்கு கூட கெடாமல் இருக்குங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாங்க. லிக்விட் டிடர்ஜென்ட் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு இப்போ இப்படி தான் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பொறுத்து செட்டில் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு கடைங்களில் பார்க்குற லிக்விட் டிடர்ஜென்ட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்குங்க. இதை நான் நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ஆகிடுச்சுங்க. ரொம்ப கிளியராகவும் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்குது. இதை இன்னொரு கிளாஸ் பீக்கரில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது எவ்வளோ திக்காக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ திக்காகவே இருக்குங்க. என்னோடய பிஹெச்சும் நம்ம செக் பண்ணிடலாம். பிஹெச் வந்து எயிட் டு நைன் இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட நைன் ரீச் ஆகிருக்கு. இது ஓகே தாங்க. என்னோடய திக்னஸ் ப்ரிப்பேர் பண்ணி ஒன் டேலே இந்த அளவுக்கு இருக்குங்க. ஒன் வீக் பொறுத்து இல்லை ஒன் மந்த் பொறுத்து திக்னஸ் இன்னும் அதிகமாகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. திக்னஸ் ரொம்ப அதிகமானாலும் ஹேண்ட்லிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் திக்னஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ண நெக்ஸ்ட் டே எப்படி இருக்குது, ஒன் வீக் பொறுத்து எப்படி இருக்குது, ஒன் மந்த் பொறுத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப திக்காக மெயின்டைன் பண்ணக்கூடாது. இது ஹேண்ட்லிங் இஷ்யூ மட்டும் இல்லை, வாஷிங் பர்ஃபார்மன்ஸையும் குறைக்கும். லிக்விட் டிடர்ஜென்ட் மேக்கிங்கில் எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாத ஆனால் லிக்விட் டிடர்ஜென்ட் தயார் பண்ணணும்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்கு இந்த ஃபார்முலா பயன்படுங்க.
ஆனால் கமர்ஷியலாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த ஃபார்முலா பயன்படாது. ஆனால் கமர்ஷியல் மார்க்கெட்டில் இந்த ஃபார்முலா இருக்கிறதுனால பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் நான் இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இதில் வந்து ஆன்டி சாயில் ரிப்பலிங் ஏஜென்ட் கிடையாது, என்சைம் கிடையாது. ஆசிட் ஸ்லரி போடும்போது கிடைக்கிற பர்ஃபார்மன்ஸ் ஆசிட் ஸ்லரி இல்லாதப்போ கிடைக்காது. அதனால் கமர்ஷியலாக நான் இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், அவங்களுக்கு இது பயன்படாது. ஆனால் அவங்க இதில் என்ன தெரிஞ்சுக்கலான்னா, ஒரு லிக்விட் டிடர்ஜென்ட் திக்காக கொடுக்குறதோ இல்லை கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுக்குறதோ பெரிய விஷயம் கிடையாது. அது ஒரு ப்ராக்டிஸில் கொண்டு வர முடியும். அது ஈஸியான விஷயங்கிறத இந்த ப்ராசஸ் மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கலாம். இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம பயன்படுத்தியிருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸுமே பாதுகாப்பான மெட்டீரியல்ஸ். லையோ ஆசிட் ஸ்லரியோ பயன்படுத்தலை. அது ரெண்டும் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பயன்படுத்த வேண்டிய கெமிக்கல்ஸ். ஸோ ஃப்ரெஷர்ஸுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆசிட் ஸ்லரி பயன்படுத்தலைங்கிறதுனால பர்ஃப்யூம் ஸ்மெல்லும் கொஞ்சம் நல்லாவே தெரியும். ஆசிட் ஸ்லரி பயன்படுத்தும் போது அது பர்ஃப்யூம் ஸ்மெல்லை கொஞ்சம் சப்ரஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, என்னதான் இது கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தாலும், பர்ஃப்யூம் ஸ்மெல் தெரிஞ்சாலும், திக்காக இருந்தாலும் இது ஒரு கமர்ஷியல் ஃபார்முலா நான் சொல்ல மாட்டேன். ஸோ அது மைனஸ் பாயிண்ட்டு தான்.